sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கான தாரதோஷத்தை பத்தி தான் பேச போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பது ரொம்ப ஒரு சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, சில பேர்த்துக்கு யூரினரி ட்ராக் ப்ராப்ளமு. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட 6ல் இருக்காரு, ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். ஸோ இந்த நீர்க்கடுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அது ஜாஸ்தியாகலாம். இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அவங்களுடைய இந்த மாதவிடாய் பிரச்சனைகள், இல்லை கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்க கர்ப்ப காலத்தில் வந்து கஷ்டங்கள், பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் நமக்கு கேதுவோட சேர்ந்துருக்கிறது, பணம் வரும். அது வந்து ஏன்னா நம்மளுடைய செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து சூரியன் வந்து நமக்கு புதன் குருவோட இருக்கிறதுனால பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கு வர வேண்டிய போனஸு, இல்லைன்னா ஏதாவது தனலாபம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருந்தாலும் கூட ஆரோக்கியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் பிறப்பு உறுப்புகளில் பிரச்சனைகளும் மற்றும் இவங்களுக்கு வந்து இந்த நீர் கடுப்பு இது சம்பந்தப்பட்டது, கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகள், இப்படிப்பட்ட சில விஷயங்கள் இந்த சுக்கிரனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையுடனும் கொஞ்சம் அதை நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துட்டோம் அப்படின்னா இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்கும். மற்றபடி வேலைக்கு போகிறவங்க, தனியார் பணியில் இருக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, அரசாங்க பணியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்று வேலை இடத்தில் நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே அமைகிறது. ஒரு காலசர்ப்ப தோஷ அமைப்பில் இந்த கிரகநிலைகள் இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸு. நீங்கள் ஒரு 10 பேர் எடுத்துட்டு சர்வே மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு 9 பேர் சொல்லுவான், என்னமோ தெரியல மனசில் ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு கவலை இருக்குது, என்னால் நிம்மதியாக தூங்க முடியல அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒன்று. It is because உலக அளவிலேயே கிரகநிலைகள் சேர்க்கை வந்து நமக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லை. ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று இந்த சுக்கிரன் ராசியில இருக்கிறதுக்கும் ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட இருக்கிறதுக்கும் உண்டான பரிகாரங்களை மேற்கொண்டாலே போதுமானது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடுகள். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் வந்து சில புதிய நட்புகள், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸோடைய ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் வந்து கிடைக்கும். இங்கே அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உங்களுடைய பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் வந்து வேற ஒரு சில ஒரு அமைச்சர்களினுடைய ஒரு தொடர்பு, இல்லைன்னா பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு அப்படி இருக்கும். ஸோ இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, அதே மாதிரி தனியார் பணியில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு படி உயர்வதற்கான ஒரு காலகட்டமாக அமைகிறது. இன்று ஒரு சிலருக்கு சுப செலவுகள் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் திருமண யோகங்களும் உங்களுக்கு கைகூடும். ஸோ குழந்தைகளினுடைய திருமணங்கள், இந்த மாதிரி சுப செலவுகள் எல்லாம் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் மற்றும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சில லக்ஸுரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயருவதற்கான சில விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கும். அது நமக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மனதிற்கு ரொம்ப இனிமையான நாளாக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கும் வாழ்க்கையில் ஒரு படி உயர்வதற்கும் சில காலகட்டங்களாக அமைந்திருக்கிறது. இன்றைய நாளில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில் நல்ல சில உயர் பதவிகளும் சம்பள உயர்வும் சில இடமாற்றங்களும் உங்களுக்கு காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று திங்கட்கிழமை. இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடும் கருடனுக்கு தீபம் ஏற்றலாம். சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று மனதிற்கு மிகவும் ஒரு நல்ல திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் பல நாட்களாக தடங்கலாக இருந்து வந்த திருமணங்கள் மற்றும் தடங்கலாக இருந்து வந்த சுப காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். சிம்மராசி அன்பர்களுக்கு பல காலமாகவே குடும்பத்தில் சொத்து தகராறுகள் இருந்திருக்கலாம். அந்த சொத்து தகராறுகளுக்கு ஒரு முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அலுவலகத்திலேயும் உயர் அதிகாரிகளிடத்தில் நல்ல ஒரு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவும் கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜை செய்வதோ அல்லது மகாவிஷ்ணு ஆலயத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுவதோ சிறப்பு.
துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக வேலை விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் மற்றும் ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும் நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் ஒரு சுபகன் செலவுகளோ அல்லது காதல் வாழ்க்கையில் திருப்தியும் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதோ மனதிற்கு ஆனந்தத்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்றைய எதிர்பாராத பணவரவு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு மற்றும் கருடனுக்கும் தீபம் ஏற்றலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஒரு சில நாட்கள் நீங்கள் பேசாமல் இருந்தவர்கள் இன்று மீண்டும் பேசுவது, குடும்பத்தில் பெற்றோர்கள் பேசாமல் இருந்து மீண்டும் பேசுவது இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு உயர்ந்த நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வரலாம். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். மகர ராசி அன்பர்கள், வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். உயர் பதவிகள் மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள், அலுவலகத்திலிருந்து வரவேண்டிய பண பாக்கிகளும் கைக்கு வந்து சேரும். மனதிற்கு மிகவும் திருப்தியான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இதில் ஒரு சில ஏமாற்றங்களும் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் இன்றைய நாளில் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை பார்க்கலாம். ராசியில் சந்திர பகவானின் சஞ்சாரம் ராகுவுடன் சேர்ந்து சில மன குறைகளும் மன அழுத்தங்களும் வரலாம். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். இருந்த போதிலும் மாலை நேரத்தில் இந்த குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தீர்வும் கிடைக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் நல்லது.
மீனராசிக்காரர்களுக்கு இன்று பல நாட்களாக நீங்கள் இருந்து வந்த சொந்த பந்தங்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், குரு, சூரியன் இந்த கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு பூமி சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவுகளை பார்க்கலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் நண்பர்களிடத்தில் இருந்து வந்த சண்டைகளுக்கும் இன்று தீர்வுகளை பார்க்கலாம். பண விவகாரங்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு வரும். இன்று மீனராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.